அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது டெஸ்ட் நம்பர் 3 பொது தமிழில் இருக்கிற முக்கியமான வினாக்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு 25 கொஷின்ஸுக்கு நீங்கள் எவ்வளோ கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, ராம அவதாரம் என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? ராம அவதாரம் என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? ஆன்சர் கம்பராமாயணம். கம்ப ராமாயணம். எத்திராசலு என்கிற அரங்கசாமி என்ற இயற்பெயர் கொண்ட கவிஞர் யார்? எத்திராசலு என்கிற அரங்கசாமி என்ற இயற்பெயர் கொண்ட கவிஞர் யார்? ஆன்சர் வாணிதாசன். புல்லாகி பூடாய் இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? புல்லாகி பூடாய் இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் திருவாசகம். விக்டோரியா மகாராணி காலையில் கண் விழித்ததும் முதலில் படிக்கும் நூல் எது? விக்டோரியா மகாராணி காலையில் கண் விழித்ததும் படிக்கும் முதல் நூல் அப்படின்னு அறியப்பட்டது திருக்குறள். சாதியும் மதமும் சமயமும் தவிர்த்தேன், சாத்திர குப்பையும் நடந்தேன் கடந்தேன் அப்படின்னு வரும். ஓகேங்களா? என பாடியவர் யார்? ஆன்சர் வள்ளலார். விளம்பி என்பதன் பெயர். விளம்பி என்பது என்ன பெயர்னு கேட்குறாங்க. விளம்பி அப்படிங்கிறது ஊர் பெயர். விளம்பி நாகனார்னு வரும். ஓகேங்களா? ஸோ நாகனார் அப்படிங்கிறது அவருடைய இயற்பெயராக இருக்கும். திருவாரூர் நான்மணி மாலையை பாடியவர் யார்? திருவாரூர் நான்மணி மாலையை பாடியவர் யார்? ஆன்சர் குமர குருபரர். குமர குருபரர். பெருமாள் திருமொழியில் எத்தனை பாசுரங்கள் உள்ளன? பெருமாள் திருமொழியில் எத்தனை பாசுரங்கள் உள்ளன அப்படின்னா 105 பாசுரங்கள் இருக்கு. 105 பாசுரங்கள் இருக்குது. பொறுத்துக. விசும்பு அப்படின்னா என்ன? விசும்பு அப்படின்னா உங்களுக்கு வானத்தை குறிக்கும். துளை அப்படின்னா துலாக்கோலை குறிக்குது. மறுப்பு அப்படின்னா தந்தத்தை குறிக்குது. களிறுனா யானை அப்படிங்கிற பொருள் வரும். ஓகேங்களா? அடுத்தது குரல் வளத்தை மேம்படுத்தும் மூலிகை எது? கீழ்கண்டவற்றுள் குரல் வளத்தை மேம்படுத்தும் மூலிகை நாணப்பச்சிலை. எல்லா மனிதர்களையும் ஒரே மாதிரியாக நடத்துவதுதான் சமத்துவம் என்றவர் யார்? அண்ணல் அம்பேத்கர். எல்லா மனிதர்களையும் ஒரே மாதிரியாகத்தான் நடத்துவதுதான் சமத்துவம் அப்படின்னு சொன்னவர் அண்ணல் அம்பேத்கர். 80 விழுக்காடு திராவிட மொழிக்கூறுகளை கொண்ட நூல் எது? எந்த அந்த லாங்குவேஜில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழில் தான்.
உலகத் தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்கப்பட்டது. இது எவ்வகையான தொடர்? உலக தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்கப்பட்டது. ஆள் அப்படிங்கிறது வருது. அப்போ என்னவா இருக்கும்? செய்யப்பாட்டு வினைத்தொடராக இருக்கும். முதற் பொருளாவது எது? கீழே கொடுத்துருக்கிறதுல எது முதற் பொருள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அப்படின்னா நிலமும் பொழுதை தான். நிலத்தையும் பொழுதையும் தான். தலைவன் இச்சொல்லில் ஐகாரம் எத்தனை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கிறது? தலைவன் அப்படிங்கிற இந்த சொல்லில் ஐகாரம் அப்படிங்கிறது எத்தனை மாத்திரையாக குறைந்து ஒலிக்குது அப்படின்னா ஒரு மாத்திரையாக குறைந்து ஒலிக்குது. ஒரு மாத்திரையாக குறைந்து ஒலிக்குது. கங்கையும் சிந்துவும் ஓடி வரும் இப்பாடலில் கங்கையும் சிந்துவும் என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் பாருங்க, எண்ணும்மை. ஏன்னா உம்முங்கிறது வெளிப்படையாக வந்து சாரி மறைஞ்சி வருது. ஓகேங்களா? அதனால் நேற்று புயல் வீசியதால் பள்ளிக்கு விடுமுறை எவ்வகை சொற்றொடரை சார்ந்தது? நேற்று புயல் வீசியதால் பள்ளிக்கு விடுமுறை, இது எவ்வகை சொற்றொடரை சார்ந்ததுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் என்ன? கலவை தொடர். கலவை தொடரில் சேர்ந்தது. முதல் சமய காப்பியம் எது? முதல் சமய காப்பியம் எது? கீழே கொடுத்துருக்கிறதுல முதல் சமய காப்பியம் அப்படின்னா அது மணிமேகலை தான். அது மணிமேகலை தான். குறிஞ்சிப்பாட்டு என்னும் நூலில் எத்தனை வகையான பூக்களின் பெயர்கள் உள்ளன? குறிஞ்சிப்பாட்டு என்னும் நூலில் எத்தனை வகையான பூக்களின் பெயர்கள் உள்ளன அப்படின்னா 99 வகையான பூக்களோட பெயர்கள் இருக்குது. 99 வகையான பூக்களோட பெயர் இருக்குது. வளம் என்னும் பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? வளம் என்னும் பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? சூசை. வளம் என்னும் பெயரால் அழைக்கப்படுபவர் சூசை. பல் சான்றீரே பல் சான்றீரே சீர்மோனையை கண்டறிக அப்படிங்கிறாங்க. இதில் 4 எது சீர்மோனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்சான் பல்சான் அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? பல்சான் பல்சான் அப்படிங்கிறது தான். சிதறிய முத்து போல ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு. சிதறிய முத்து போல அப்படிங்கிறது ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள் எது? நிலையில்லாதது அப்படின்னு தான் வரும். நிலையில்லாதது. ஓகேங்களா? அடுத்தது நீள் புகழ் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? நீள் புகழ் என்பதன் இலக்கண குறிப்பு வினைத்தொகை. வினை தொகையில் வரும். தமிழின் இனிமையை அனைவரும் அறிவரோ எவ்வகை வாக்கியம் இது? தமிழின் இனிமையை அனைவரும் அறிவரோ இது எவ்வகை வாக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினா வாக்கியம்.
அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்யன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் அகர வரிசைப்படி நம்ம சீர் செய்யணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன வரும்? குரத்தி, குறவன், அடுத்தது தான் குயில், அடுத்தது தான் கூட்டம். புரியுதுங்களா? குரத்தி, குறவன், குயில், கூட்டம் அப்படின்னு வரும். ஸோ இதோட இன்றைய வீடியோ பதிவு முடியுது. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எத்தனை கொஷினுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். நீங்கள் ஒரு 20க்கு மேலே ஆன்சர் பண்ணியிருந்தால் தான் ஜீனியஸ் அப்படின்னு அர்த்தம். ஸோ எத்தனை கொஷினுக்கு ஆன்சர் பண்ண முடிஞ்சுது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு வேறு ஒரு டாப்பிக்கில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.